தமிழகம் முழுக்க இருக்கிற ஹிந்து கோயில்கள், முருகப்பெருமான் கோயில், மாசாணி அம்மன் கோயில், இப்படி நம்ம தமிழக அரசு ஹிந்து அறநிலை கட்டுப்பாட்டுக்கு கீழே வர கோயில்கள் அங்க வசூல் ஆகிற ஒவ்வொரு நாளும் வசூல் ஆகிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வசூல் உண்டியல் பணம், அந்த பணம் எல்லாத்தையுமே கோயிலுக்கும் பக்தர்களுக்கும் கோயில் முன்னேற்றத்துக்கும் பயன்படுத்தாம வேற மாதிரியாக அந்த பணம் எல்லாத்தையுமே செலவு செஞ்சுக்கிட்டு வந்த அறநிலை கட்டுப்பாட்டின் அமைச்சராக இருக்கிற சேகர் பாபு. ஸோ அதனையொட்டி நம்ம அண்ணாமலை அவர்கள் எடுத்த துரிதமான நடவடிக்கை, இதனால தற்போது திமுகவினர்கள் அவங்களுடைய அதிகாரத்திலையும் செல்வாக்கிலையும் மிகப்பெரிய அடி, ஒரு பேர் இடி தற்போது நீதிபதிகள் அவங்களே குறுக்கிட்டு ஒரு அதிரடியான தீர்ப்பை இன்னைக்கு திமுக அரசு அவங்களுக்கு எதிராக வழங்கியிருக்காங்க. அதாவது நம்ம தமிழகம் முழுக்க கடந்த நாலு வருஷமா, அதாவது திமுக அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே முருகப்பெருமான் அறுபடை வீடுகள்ல எல்லா அறுபடை வீடுகள், அதுக்கப்புறமா மாசாணி அம்மன் கோயில், அதே போல தமிழக அரசு அறநிலை கட்டுப்பாட்டுக்கு கீழே வர எல்லா கோயில்கள், அங்க ஒவ்வொரு நாளும் வசூல் ஆகிற உண்டியல் பணம் சில கோயில்கள்ல மாத கணக்கில் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா லட்சக்கணக்கிலையும் சில கோயில்கள்ல கோடிக்கணக்கிலையும் பணம் வசூல் ஆகுது. உண்டியல் காசாக இருக்கட்டும், அதே போல நன்கொடை காசாக இருக்கட்டும், கோடி கணக்கில் ஒவ்வொரு நாளும் வசூல் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா அந்த காசு எல்லாத்தையுமே அறநிலைத்துறை அந்த கோயிலுடைய வளர்ச்சிக்கு செலவு செய்யறாங்களா, இல்ல அந்த கோயிலுக்கு வர்ற பக்தர்கள், இல்ல மற்ற ஹிந்து முன்னேற்றத்துக்காக அந்த காசை செலவு பண்றாங்களா கேட்டா அப்படி கிடையாது. அந்த வசூல் ஆகிற கோடிக்கணக்கான பணம் எல்லாத்தையுமே இதுவரைக்கும் அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற சேகர் பாபு அவர்கள் சரியாக கையாளல அப்படிங்கிற மாதிரி கூறப்படுது. உதாரணத்துக்கு திருச்செந்தூர் முருகபெருமான் கோயில்ல கழிப்பறை வசதி கூட இல்லாம இப்பவும் வர்ற பக்தர்கள் எல்லாருமே அவதிப்படுறாங்க. அதே மாதிரி தமிழகம் முழுக்க இருக்கிற முருகபெருமான் கோயில், அதே போல அறுபடை வீடுகள் கோயில், எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு கோயிலையும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கண்டிப்பாக பக்தர்கள் எல்லாருமே சுவாமி தரிசனத்தை சுமூகமாக அவங்க தரிசிக்க முடியாத ஒரு நிலைமையில பக்தர்கள் எல்லாருமே அவதிப்படுற மாதிரியான நிலைமை ஒவ்வொரு கோயிலையும் ஏதோ ஒரு பிரச்சனை என்னமோ தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் வசூல் ஆகிற பணத்தை அந்த பிரச்சனைக்கு செலவு பண்ணாம மற்ற தேவையற்ற செலவு அறநிலைத்துறை சேகர் பாபு அவர்கள் செய்யறதா அவர் மேல மிகப்பெரிய குற்றம் சாட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டுட்டு வரதா சொல்லப்படுது. அப்படி வசூலாகிற காசு எல்லாத்தையுமே சேகர் பாபு அவர்கள் என்னதான் செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல ரெசார்ட் கட்டுறது, கோயில் அருகில் கல்யாண மண்டபம் கட்டுறது, இப்படியான செலவுகள், அதாவது தேவை இல்லாத செலவுகள் அறநிலைத்துறை சேகர் பாபு அவர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா அவர் மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு. பக்தர்களாக இருக்கட்டும், கோயில் நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவர் மேல தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்டுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கு. இதுல மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, கோயில் இருந்து வர பணத்தை கோயிலுக்காக செலவு செய்யாம தர்காவுக்கு செலவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் கூறப்படுது. ஸோ இதனால ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாம போன நம்ம அண்ணாமலை அவர்கள் அவருடைய ஆதரவாளர்கள் அவங்கள வச்சு சேகர் பாபு அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் அதிரடியாக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. ஸோ அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் இன்னைக்கு அதிரடியான உத்தரவு என்ன பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்தந்த கோயிலில் வசூல் ஆகிற அந்த காசை கண்டிப்பாக அந்த கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இல்லைனா ஹிந்து முன்னேற்றத்துக்கு எதுக்காக தான் மட்டும்தான் அந்த பணத்தை செலவு செய்யணுமே தவிர கல்யாண மண்டபம், ரெசார்ட் இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத கோயிலுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்துக்கு அந்த பணத்தை செலவு செய்யக்கூடாது. கோயிலுக்காக வர்ற பணம் அங்கே வர்றவங்க கோயிலுக்கே இல்லைனா பக்தர்களுக்காக மட்டுமே தான் செலவு பண்ணணும் அப்படின்னு திமுக அவங்க இத்தனை நாள் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த செயலுக்கு அதிரடியாக இந்த உத்தரவை தற்போது நீதிபதிகள் அவங்க பிறப்பிச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் எடுத்து வச்ச அந்த முதல் அடி தற்போது சேகர் பாபு அதே போல திமுகவினர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய இடியாக தான் இன்னைக்கு விழுந்திருக்கு, அதுவும் நீதிமன்றத்தில்.